ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சாட் ஜிபிடியில் எப்படி ghibli ஆர்ட்டை எடிட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். இது ரொம்பவே பார்த்தீங்கன்னா சிம்பிளாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. சரி வாங்க, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சாட் ஜிபிடி லாகின் பண்ணி ப்ளஸ் ஐக்கான தொட்டு ஃபோட்டோஸ்குள்ளே போனீங்கன்னா உங்களோட ஃபோட்டோஸ் எல்லாம் வரும். இருங்க, ஃபோட்டோஸ். ஓகே, நான் இப்போ இந்த ஃபோட்டோ செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா சேஞ்ச் இன் டு ghibli style அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுக்கணும். ஒரே நிமிஷம் இருங்க, டைப் பண்ணிக்கிறேன். Change, so change, okay, into Ghibli style. Okay, type பண்ணி முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சென்ட் ஆப்ஷனை கொடுத்து சென்ட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ எடிட் பண்ணுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஆகும். வெயிட் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக கிடைக்கும். ஓகே, நம்மளுக்கு இப்போ ஃபோட்டோ கிடச்சிருச்சு. அந்த ஃபோட்டோக்கும் இந்த ஃபோட்டோவுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. கார்ட்டூன் ஸ்டைல் அழகாக இருக்குது. ஓகே, ரொம்ப சூப்பராக வந்திருக்குல. ஓகே, இதே பண்ணணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வாட்டி பண்ணுங்க. So bye.